வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ERODE மாநகராட்சி நடுநிலை பள்ளி SKC ROAD ERODE அண்ணா பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நான்
சுதந்திர
சுதந்திர ஆத்திச்சூடி பார்க்கலாம்.
ஆத்திச்சூடி. ம்.
சுதந்திர ஆத்திச்சூடி பார்க்கலாம்.
ம்.
தாமரை மலர் போல் அமைந்திருக்கும் தலைமை ஆசிரியருக்கும், அதன் இதழ்கள் போல் அமைந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதன் அறிவு தேனை தேடி வந்த மாணவர்களுக்கும், அவையோருக்கும் சபையோருக்கும் எனது வணக்கங்கள்.
ம். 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 Very good.
Jai Hind, Jai Hind, Jai Hind.
ம்.
புத்தமொரு ஆத்திச்சூடி சொல்ல வந்தேனே, சுதந்திரத்தை போற்றி நான் பாட வந்தேனே.
ம்.
நம் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, கண்மகன் வந்த கண்ணிய பூமி இது.
Very good.
Jai Hind, Jai Hind, Jai Hind.
ம்.
ஆ அகிம்சை வழியில் நின்ற நம் மகாத்மாவும், ஆயுத வழியில் நின்ற நம் நேதாஜியும் என இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்களாக ஈ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்ற ஆங்கிலேயனை எதிர்த்து உப்பு சத்தியாகிரகம், ச- சட்ட மறுப்பு, வெள்ளையனே வெளியேறு என ஊரெல்லாம் சுதந்திர விதை விதைத்து அதை எட்டு திக்கும் பரவச் செய்து ஏழை எளியோரையும் பங்கு பெறச் செய்து ஐயமின்றி அனைவரையும் ஐயமின்றி அனைவரும் சேர்ந்து ஓ ஒற்றுமையாய் ஒத்துழையாமையும் நடத்தி காட்டி வெள்ளையனை ஓட ஓட விரட்டி ஆடாடமாய் பத்திரட நம் சுதந்திரம்.
ம். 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 ஏழு. ம். ம். நின்று நின்று சொல்லுங்க. ம். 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 ம்.
அதை மதிப்போம், போற்றுவோம், பேணி காப்போம். Thank you. நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். Thank you. நன்றி.